கடைசி காலத்தில் நம்ம உடம்புல காற்று தான் நம்ம வாழ வைக்குது. காற்று தான் நம்ம உணவை எரித்து வெப்பத்தை உருவாக்கி அவங்க வேண்டிய சத்துக்களை எல்லாம் கொடுக்கறது. இந்த காற்றை உள்ளே போகாமல் தடுத்துட்டா செத்து போயிடுவான். இந்த காற்றை எது தடுக்கும்னா, நீர்க்கூறு உடம்புல அடங்கி இருக்க வேண்டும், நெருப்பு கூறு அதை விட கூட இருக்கணும், காற்று கூறு எல்லாத்தை விட அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த ஜீவனுக்கு கெடுதி இல்லை. அது நெடுநாள் வழங்கிய ஜீவருக்கு பிணங்கிய ஜீவருக்கு பிணக்கொள்ளும் இல்லை, ஜீவனுக்கு பிணக்கு வராதுன்னு சொல்கிறான். அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? நம்முடைய உணவால், நம்முடைய பழக்க வழக்கங்களால் நாம் என்ன பண்ணுறோம்? இந்த மூன்றையும் நிலை தடுமாற வச்சிடுறோம். 4 தெய்வங்களுக்கும் 4 மூலிகைகளை கொடுத்தார்கள். சிவபெருமானுக்கு வில்வம், அம்பாளுக்கு வேப்பிலை, பெருமாளுக்கு துளசி. இப்போ இந்த மூன்றில் கபத்தை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் உள்ளது துளசி. எல்லாருக்கும் தெரியுமில்ல? கப நோய் இருந்தால் சளி பிடிச்சா துளசி சாப்பிடு, துளசி. பித்தம், அது ஒரு அதிசயமான மூலிகை. பெர்முடா கிராஸ்ன்னு அதுக்கு ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த அருகம்புல் நம்ம உடம்புல இருக்கிற ஹை பிளட் ப்ரெஷர், குறைந்தபட்சம் நான் சொல்வதைப் போல அருகம்புல்லை 6 மாதமாவது கையாண்டால் ப்ரெஷர்லேருந்து சுத்தமாக வெளியே வந்துடலாம். இது எப்படி? வில்வ இலையை பறிச்சிட்டு வாங்க, தண்ணியில் நல்லா கழுவிடுங்க, இந்த ஈரம் போக தொடச்சிட்டு ஒரு பைக்குள்ளே போட்டு முடித்து வெயிலில் போட்டுருங்க. அது கொடை பிடிச்சிக்கிட்டே காஞ்சிரும். நேராக வெயில் அடிக்காது. நிழலில் வளர்த்தணுன்றது இதுதான் ஈஸி. இதே மாதிரி வேப்பிலை துளசி பவுடர் பண்ணிவிடுங்க.
Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்து நம்மளுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அறிவியல் சித்தர் டாக்டர் அன்பு கணபதி அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில இந்த உடம்பினுடைய தன்மையை எப்படி கண்டுபிடிக்கிறது, குறிப்பா வாத பித்த கபம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தருக்கு என்ன உடல் வாகு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்? அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க எங்களுக்காக.
வாதம் பித்தம் கபம் என்பது மருத்துவ பெயர். அதற்குரிய பூதங்கள், அதற்குரிய மூலகங்கள் எதுனோ அந்த மூலகங்களை வெளியில் இருக்கிற போது அழைக்கிற பேர் வேற, அதே உடம்பில் இருக்கிற போது அழைக்கிற பேர் வேறு. அது என்னென்னா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னு சித்த மருத்துவத்தில் ஒரு கருத்து உண்டு. எதெல்லாம் இந்த பிரபஞ்சத்தை ஆட்கொண்டு இருக்கிறதோ அதெல்லாம் மனுஷனுக்குள்ளே இருக்கிறது. பிரபஞ்சம் என்ன இருக்கிறது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, வெளி, இல்லையா? இது ஐந்தும் நமக்குள்ளேயும் இருக்கிறது.
எப்படி? இந்த உடம்பு மண்ணால் ஆனது, மண்ணு தான். எப்படி உடம்பு மண், அது ஏற்றுக்கிறது இல்லை.
எப்படி சார்?
உடம்பு மண்ணால் ஆனது. எப்படி மண்ணால் ஆனது? சரீரம் பிருத்திவிமயம்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவார். எப்படி மண்ணால் ஆனது? தாவரங்களை தயாரிக்கிற காய், கறி, கீரை, பருப்பு, வித்து, இதில் இருந்து தான் உணவு தயாரிக்கிறோம் இல்லையா? அந்த உணவை ருசி கூட்டி, மனம் கூட்டி, சுவை கூட்டி, அதில் இருக்க நிறம் கூட்டி அதை ரொம்ப வக்கனையாக சாப்பிட்டுடுறோம். சாப்பிட்றது எது? தாவரங்களிலிருந்து விளைந்து வந்த காய்கறி கனிகள். அந்த தாவரம் அதையெல்லாம் எதிலே இருந்து உற்பத்தி செய்கிறது? மண்ணிலே இருந்து உரிந்து மண்ணிலே இருக்கிற சத்தை தாவரம் மண்ணை தின்ன முடியாதுன்றதால உண்ணத்தக்க மண்ணாக மாற்றினா அதுதான் உணவு. தெரியுதுங்களா? அப்போ மாற்றமடைந்த மண்ணே உணவு. இப்போ இந்த உடம்பு இருக்கிறதே, இதை உடம்பு மண், உலகத்தில் இருக்க மண், அந்த உடம்பு அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது. மறுபடியும் இந்த மண்ணுக்குள்ள இன்னும் மூன்று பூதங்கள், மூன்று மூலகங்கள் ஒரு விகிதாச்சாரத்திலே இருக்கிறது. காற்று, நெருப்பு, நீர், இந்த மூணும் இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறது. எப்படி? காற்று நமக்கு தெரியும், மூச்சு இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறோம். மூச்சு நின்றுட்டா பேச்சு நின்றுட்டோம், பேச்சு நின்றுட்டா ஊரில் இருக்கவங்கள கொண்டு போய் அனுப்பி வச்சுருவாங்க.
காற்று மூலகம்.
காற்று இருக்கிறது. சரி, அடுத்து காற்றுக்கு அடுத்து இந்த உடலில் வெப்பம் இருக்கிறது. உடம்பை தொடரும், சுடுது, கதகதன்னு இருக்கிறது. இறந்த மரித்த உடம்பை தொட்டால் சில்லுன்னு இருக்கும், ஐஸ் மாதிரி ஆகிடும். அப்போது உடலில் வெப்பம் இருக்கிறது. அடுத்த உடம்புக்குள்ளே காற்று இருக்கிறதுன்னு தெரிஞ்சு விடுது, வெப்பம் இருக்குன்னு தெரிஞ்சு. அடுத்து நீர் இருக்கிறது. சிறுநீர் கழிக்கிறோம், நம்ம உடம்புல எச்சில் துப்புறோம், நம்ம உடம்புல ரத்தம் வந்து நீர் வடிவத்தில் தான் சுற்றி கொண்டு இருக்கிறது. உடம்புல நீர் இருக்கிறது. இந்த நீர், நெருப்பு, காற்று என்கின்ற மூன்றும் இந்த உடம்புக்குள்ளே மூன்று விதமான பெயரில் இருக்கிறது. அந்த மூன்று பெயர் தான் வாதம், பித்தம், கபம்.
வெளியில இருந்து பார்க்கும்போது ஐம்பூதத்துல ஒன்னா நம்ம பார்க்கிறோம் இல்ல?
ஆமாம், நாம் அந்த ஐந்து பூதங்களுமே நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது. வெளியில் இருக்கிற ஐந்து மூலகங்களும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது. அந்த ஐந்து மூலகங்களும் நம்ம உடம்புல இருக்கிறது தான் நாம் என்ன பண்ணுறோம், வாதம், பித்தம், கபம்னு சொல்கிறோம்.
ஓகே, என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்போது வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்புன்னு நம்ம பிரிச்சு சொல்லலாம் சார்?
கரிமுகன் அடியை வாழ்த்தி கைதனில் நாடி பார்க்கில் ஒரு விரலோடில் வாதம், உயர் நடுவிரலில் பித்தம், திருவிரல் மூன்றில் ஓடில் சேத்தும நாடியாமே. அகத்திய நாடி சாஸ்திரத்தில் அகத்திய பெருமான் சொல்கிறார், கையில் இந்த பிரித்து இந்த நாடி என்பதை கையிலே பார்ப்பதற்கு பெருவிரல் இருக்கு பாருங்க, அதிலிருந்து ஒரு அங்குல தூரம் தள்ளி பிடித்து நடுவில் தொட்டால் ஒரு விரல்.
ஒன்றுன்னு இந்த விரல் தான் கட்டுவோம். இந்த விரலை கட்டால் போயிட்டு வான்னு சொல்லிவிடுவோம். இதுதான் ஒரு விரல். ஒரு விரல் ஓடில் வாதம், உயர் நடுவிரலில் பித்தம், திருவிரல் மூன்றில் ஓடில் சேத்துமம். அப்போ வாதம் பித்தம் சிலேத்துமம் மூணு விரல்ல. சேத்துமம் எழுந்திருக்கில் தித்திப்பு நாவில் ஏறும்.
சேத்துவம்னா கபம்.
கபம், சிலேஷ்மம் சேத்துமம் கபம் எல்லாம் ஒன்று தான். அப்போது நம்ம உடலில் கபக்கூறு மிஞ்சினால் வாயில் இனிப்பு ருசி தெரியும்.
கபம் ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லுவாங்க.
ஆபத்தானது. கபம் தான் நம்ம வீழ்த்துவது. கடைசி காலத்தில் நம்ம உடம்புல காற்று தான் நம்ம வாழ வைக்குது. காற்று தான் நம்ம உணவை எரித்து வெப்பத்தை உருவாக்கி அவங்க வேண்டிய சத்துக்களை எல்லாம் கொடுக்கறது. இந்த காற்றை உள்ளே போகாமல் தடுத்துட்டா செத்து போயிடுவான். இந்த காற்றை எது தடுக்கும்னா சளி தான் போய் தடுக்கும். அது சொல்லுவார்கள், மரண படுக்கையில் உயிர் போகிற நிலையில் படுத்திருக்கவங்களே சேப்பங்கட்டி இழுக்குதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவார்கள். சேப்பம்னா சேத்துமத்தினுடைய மருவு. சேத்துமம் தொண்டையில் கட்டி கொண்டு காற்றை உள்ளே போக விடாமல் இந்த மூச்சை இழுக்கிறது. அதான் காற்று போய் காற்றை தடுக்குது. காற்று நம்மை வாழ வைக்கிறது. வாழ வைக்கிற காற்றை தடுக்கிறது எதுன்னா நீர்க்கூறு. இப்போ உடம்புல நீர்க்கூறை கூடாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ம், ம்.
சளி பிடிக்காமல் அடிக்கடி, கப நோய்கள் அடிக்கடி வராமல். இப்போ அந்த கொரோனா வந்தது, என்ன பண்ணார்கள் எல்லாம் நினைச்சாலே கதி கலங்குது.
நெஞ்சு சளி.
அது எதை தாக்கியது? சுவாச மண்டலத்தை தாக்கி இந்த கப நோயினார் கபம் வந்து நுரையீரலை கட்டிக்கொண்டு தொண்டையில் கட்டிக்கொண்டு சுவாசத்தை அறவே நிகழாமல் தடுத்து மரணத்தை விளைவித்து விட்டது.
ம்.
அப்போ சேத்துமம் தண்ணீர், பித்தம் தீ. தீ என்கின்ற மூலகம் தான் பித்தம் என்கின்ற பெயரில் உடம்புல இருக்கிறது. சேத்துமம் தண்ணீர், பித்தம் தீ, காற்று வாதம். காற்று தான் வாதம். இப்போ வாதம் என்று சொல்லுகிற மருத்துவ சொல் காற்றை குறிக்கிறது. பித்தம் என்று சொல்லுகிற மருத்துவ சொல் நெருப்பை குறிக்கிறது. வாதம் என்கின்ற மருத்துவ சொல் காற்றை குறிக்கிறது. வாதம் காற்று, பித்தம் தீ, தண்ணீர் வந்து கபம். புரியுதுங்களா? இந்த மூணும் ஒரு விகிதத்திலே இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறது. அந்த விகிதம் மாறினால் நோய், அது அளவுக்கு மிஞ்சினால் மரணம். வழங்கிய வாதம் மாத்திரை ஒன்று ஆகில் தழங்கிய பித்தம் தன்னில் அரைவாசி அழங்கிய கபந்தான் அடங்கிய கால் ஓடில் பிழங்கிய சீவர்க்கு பிணக்கொன்றும் இல்லையே என்று அகத்தியர் பெருமான் சொல்றார்.
எல்லாம் அப்படியே பாதி பாதியா கம்மியாயிட்டு வருது.
ஒன்று இருக்கணும் வாதம், அரை இருக்கணும் பித்தம், கால் இருக்கணும் கபம். அப்புறம் என்னன்னா, நீர்க்கூறு உடம்புல அடங்கி இருக்க வேண்டும், நெருப்பு கூறு அதை விட கூட இருக்கணும், காற்று கூறு எல்லாத்தையும் விட அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த ஜீவனுக்கு கெடுதி இல்லை. அது நெடுநாள் வழங்கிய ஜீவருக்கு பிணங்கிய ஜீவருக்கு பிணக்கொள்ளும் இல்லை, ஜீவனுக்கு பிணக்கு வராதுன்னு சொல்கிறான்.
ம், ம், ம்.
அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? நம்முடைய உணவால், நம்முடைய பழக்க வழக்கங்களால் நாம் என்ன பண்ணுறோம்? இந்த மூன்றையும் நிலை தடுமாற வச்சிடுறோம். இப்போ ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ருசி இருக்கிறது. நான் சொன்ன பாருங்க, கபத்துக்கு இனிப்பு ருசி இருக்கிறது, வாதத்துக்கு புளிப்பு ருசி இருக்கிறது, பித்தத்துக்கு கசப்பு ருசி இருக்கிறது. சிலருக்கு என்ன பண்ணுவான் உணவில், சிலருக்கு ரொம்ப புளிப்பு பிடிக்கும், புளி சாதமாக தின்னுட்டு இருப்பான். இப்போ என்ன பண்ணணும்? அறுசுவை என்று அதுக்கு தான் சித்தர்கள் சொன்னார். கார்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, இனிப்பு, கசப்பு.
ஆனா இன்னைக்கு நம்ம இனிப்பு, கசப்பு மட்டும்தான் தொடர்ந்து சாப்பிட்டுருக்கோம். இந்த துவர்ப்புன்றதெல்லாம் நம்ம
கசப்பே நாம் சாப்பிட்றது இல்லைம்மா, இனிப்பே தின்னுட்டு இருக்கிறோம். இந்த இனிப்பு என்ன பண்ணும்? இனிப்பு கபத்தை உண்டாக்கக்கூடியது. இனிப்பு எவ்வளோக்கு எவ்வளோ உடம்புல சீருகிறதோ அவ்வளோக்கு அவ்வளவு கபம் உடம்புல கூடும். கபம் கூடினால் என்ன ஆகும்? மரணத்தை கை கூட்டி கூப்பிடுறோன்னு அர்த்தம்.
இல்ல முன்னாடியெல்லாம் இந்த வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருந்தது. அதுல வந்து இந்த பாக்கு வந்து துவர்ப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு துவர்ப்பு. ஆமாம்.
அந்த சுண்டைக்காய் இந்த மாதிரியான நிறைய உணவுப் பொருட்கள். ஆனா இன்னைக்கு யாருமே அதெல்லாம் பயன்படுத்துறது இல்ல இல்ல சார்?
ஏம்மா பாக்காய் யாரும் சாப்பிட்றது இல்லையம்மா. பாருங்க, அது கசக்குது, அது வேணாம். ஏன்னா எல்லா வகையான சுவையும் அறுசுவையும் உணவில் சேர்ந்தால் உடலில் இருக்கிற 10 தாதுக்களும் சரியாக இருக்கும். அதை நாம் பின்பற்றுவதில்லை. ஒரு குறிப்பிட்ட ருசிக்கு அடிமை. குறிப்பாக அந்த இனிப்பு பாருங்கள், ஒரு தெருவில் பார்த்தோன்னா ஒன்று விட்டு ஒரு கடை இனிப்பு கடை இருக்கிறது. அதே மாதிரி ஒன்று விட்டு ஒரு இது ஹாஸ்பிட்டல் இருக்குது. நம்ம அறியாமலே நாம் கையை கூட்டி அழைக்கிறோம் இனிப்பை. இனிப்பை எடுத்துக்கொள்வதன் மூலமாக மரணத்தை வான்னு கூப்பிடுறோம்.
ஓகே. இப்போ அந்த வாத பித்த கபம் ஏற்படுத்தக்கூடிய நோய்கள் என்னென்ன சார்? இப்போ வாத உடம்புக்காரரா ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவருக்கு என்ன மாதிரியான நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு?
வாத நோய்கள் என்பது காற்று தொடர்பான நோய்கள். இந்த புளிச்சையப்பம், அஜீரணம், எதுக்களித்தல், இணைப்புகளில் வலி, இவைகள் அனைத்துமே எதில் வரும்னாக்கா அந்த வாயு சம்பந்தமானது. இதில் பித்தம் என்பது செரிமானம் தொடர்பானதாக வரும். புரியுதுங்களா?
இன்டைஜஷன்.
அசிடிட்டி தான் பித்தத்தினாலே வருவது. கபம் என்பது நீர்க்கூறு, சளி பிடிச்சிக்கிச்சு, மூச்சு வாங்குது, இறப்பு இளைப்பு இருக்கிறது, இதெல்லாம் கபம் சார்ந்தது. இப்போது கபமும் கூடாமல் பித்தமும் அளவுக்கு மீறாமல் வாதத்தை கொஞ்சம் தூக்குதலாக வைத்திருக்கிற வரையிலும் உடலுக்கு ஆரோக்கியம் நிலைத்து இருக்கும்.
இதை நம்ம எப்படி சரிப்படுத்தலாம் சார்?
இப்போ வாத உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, காற்றை கூட்டுகிற உணவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா வாழைக்காய், உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, மஞ்சள் பூசணி, இந்த காராமணி போன்ற பருப்புகள், இவைகள் அனைத்திலும் வாதம் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஒருத்தர் மூட்டு வலியோடு வர்றாரு. மூட்டு வலிக்கு காரணம் அது வாத நோயின்னு சொல்லுவார். மூட்டு வலின்னா உடனே இளம்பிள்ளை வாதம் என்றோ அல்லது பக்கவாதம் என்றோ எடுத்துக்கூடாது. மூட்டிலே வருகிற வலிகள் எல்லாம் வாதம் சார்ந்த நோய்கள். கீழ்வாதம், மூட்டுவாதம், முடக்குவாதம், இதெல்லாம் வாதம் சார்ந்த பிணிகள். இப்போது இந்த வாதம் சார்ந்த பிணிகள் எல்லாம் வாத உடம்புக்காரர்களுக்கு வாதம் கூடியிருக்கிறதுன்னா இந்த நோயெல்லாம் வரும். இப்போ பித்தம் வந்து உணவில் கசப்பை குறைக்கிறதுனால தான் பித்தம் அதிகமாக வர்றது காரணம். இரவில் அதிகமாக கண் விழித்தல், அதிக கோபப்படுதல், ஆத்திரப்படுதல், மன அழுத்தத்தில் இருத்தல், இதெல்லாம் என்ன பண்ணும்? பித்தத்தை கூட்டும், உஷ்ணத்தை கூட்டும், உடம்பு கொதிக்குது அப்படின்னு சொல்லுவோம். நான் மருத்துவர் இடத்துல போனால் மருத்துவர் தெர்மாமீட்டரை வச்சு பார்த்துட்டு 98.4 தான் இருக்குது, உங்களுக்கு உஷ்ணமே சூடே இல்லைன்னு வர்றான். அவன் சொல்லுவான் கொதிக்குதுன்னு சொல்லி. அதை விட அவனுக்கு சூடாக இருப்பது தெரியாது. உட்காந்து சிலர் எழுந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல உட்காந்தோம்னா ஓவலில் உட்கார மாதிரி இருக்கும், சுடும் இல்லையா?
சூடு.
அதெல்லாம் பித்த உடல்காரர்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். கப உடல் குளிர்ச்சி சார்ந்தது. இப்போ இதை மூணையும் கண்டுபிடிப்பதற்கு நம்ம கையில் இருக்கிற நாடியை பயன்படுத்தணும். வாத நாடி மேலோங்கி இருக்கிறதா, பித்த நாடி மேலோங்கி இருக்கிறதா, கப நாடி மேலோங்கி இருக்கிறதா என்பதை வைத்து அதை நாம் அறிகிறோம். இதை சரி செய்வது, வாதப்பித்த கபங்களை சரி செய்வது, அதற்கேற்ற உணவும் நம்முடைய சமயம் இருக்குது பாருமா. இந்த சமயத்தில் அவ்வளோ பெரிய ஒரு ரகசியத்தை வைத்திருக்கிறார். 4 தெய்வங்களுக்கும் 4 மூலிகைகளை கொடுத்தார்கள். சிவபெருமானுக்கு வில்வம், அம்பாளுக்கு வேப்பிலை, பெருமாளுக்கு துளசி. இப்போ இந்த மூன்றில் கபத்தை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் உள்ளது துளசி. எல்லாருக்கும் தெரியுமில்ல? கப நோய் இருந்தால் சளி பிடிச்சா துளசி சாப்பிடு, துளசி. பித்தம், அம்மா வருது, மாறி வருது, பேதி வருது, இப்படி பல நோய்கள் வருகிற போது வெப்ப காலத்தில் அம்பாளுக்கு கூழ் ஊற்றி அந்த கோவிலில் அங்கே பயன்படுத்துவது வேப்பிலை.
உள்ளுக்கு கூட சாப்பிடுவாங்க.
வேப்பிலை கசப்பு.
வில்வம் இருக்கிற வில்வம் துவர்ப்பு. அப்போது இந்த துவர்ப்பு ருசி புளிப்புத்தன்மையோடு சேர்ந்தது. அப்போ இந்த மூன்று மூலிகைகளும் இந்த மூன்று தெய்வத்துக்கோடு இணைத்து அந்த கோவிலுக்கு போகிற போது அந்த மூலிகையை வாங்கி சாப்பிட்டா இந்த மூன்றும் சரி செய்துவிடும், சமநிலைக்கு வந்துடும், இயல்பு நிலைக்கு வந்துடும். இந்த மூணுடைய பலனையும் ஒன்றா சேர்த்து வச்சிருக்கிற ஒரு மூலிகை அருகம்புல்.
விநாயகர்.
அது விநாயகருக்கு. அருகம்புல் வாதபித்தம் ஐயமோடு ஈழை சிறுக அறுக்கும். அருகம்புல் வாதம் பித்தம், அருகம்புல் வாத பித்தம் ஐயம், ஐயம்னா கபம், மூன்றையும் சிறுக அறுக்கும், இயல்பு நிலைக்கு கொண்டு வந்துவிடும்.
இதை எப்படி சார் நம்ம உணவா பயன்படுத்துறது அருகம்புல்ல?
அது ஒரு அதிசயமான மூலிகை. பெர்முடா கிராஸ்ன்னு அதுக்கு ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த அருகம்புல் வந்து நம்ம உடம்புல இருக்கிற ஹை பிளட் ப்ரெஷர், குறைந்தபட்சம் நான் சொல்வதை போல அருகம்புல்லை 6 மாதமாவது கையாண்டால் ப்ரெஷர்லேருந்து சுத்தமாக வெளியே வந்துடலாம். அது எப்படி? அருகம்புல் ஒரு கைப்பிடி, மிளகு 6, ஒரு அரை தேக்கரண்டி சீரகம், இதை மூன்றையும் சேர்த்து அரைத்து ஒரு குவளை ஜூஸ் எடுத்து அதை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் 1 மணி நேரத்துக்குள் ஒரு தடவை மலம் கழியும். எவ்வளவு நீ மோஷன் போயிட்டு சாப்பிட்டா கூட இதை சாப்பிட்ட உடனே ஒரு தடவை கூடுதலாக மலம் போகும். குடலை பூரா கழுவி அங்கே இருக்கிற கொழுப்பு சத்தெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். இப்போ தொடர்ந்து இந்த அருகம்புல்லை நற்சீரகம் மிளகோடு சேர்த்து ஒரு 6 மாதம் அல்லது ஓராண்டு எடுத்துக்கொண்டே வந்தால் பிளட் ப்ரெஷரே இருக்காது, உடம்பு இழைச்சி போயிடும். உடம்புல இருக்கிற ஹைப்பர் லிப்பிடிமியான்னு சொல்லுவாங்க, அதில் கொழுப்பு சத்துக்கள் கூடி விட்டது, கொலஸ்ட்ரால் அதிகமாகிடுது, ட்ரைகிளிசரைடு அதிகமாகிடுது, நல்ல கொழுப்பு குறைஞ்சி போச்சு, கெட்ட கொழுப்பு அதிகமாகிடுச்சு.
ம்.
இவை அனைத்தையும் சரி செய்து இயல்பு நிலை கொண்டு வர சக்தி அருகம்புல்லுக்கு இருக்கிறது. அதனால தான் அவ்வளோ பெரிய பருத்த கரிமுகனுக்கு அவருக்கு அருகம்புல்லை வச்சான் காரணத்தோட. அப்போது நாம் உணவிலே இதை எப்படி சேர்ப்பது, எப்படி மருந்தாக பயன்படுத்துவது, இந்த 3 நாடிகளை சரி செய்வதற்கு என்ன செய்வது? ஒன்றும் இல்லை, வில்வ இலையை பறிச்சிட்டு வாங்க, தண்ணியில் நல்லா கழுவிடுங்க, இந்த ஈரம் போக தொடச்சிட்டு ஒரு பைக்குள்ளே போட்டு முடித்து வெயிலில் போட்டுருங்க. அது கொடை பிடிச்சிக்கிட்டே காஞ்சிரும். நேராக வெயில் அடிக்காது, நிழலில் வளர்த்தணுன்றது இதுதான் ஈஸி. இதே மாதிரி வேப்பிலை துளசி பவுடர் பண்ணிவிடுங்க. நிழலில் உலர்த்தி, நிழலில் உலர்த்தினா பையில் போட்டு காய வைக்கிறது, நிழலில் உலர்த்தி அதை அரைத்து தனித்தனியாக பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போது அதை அளவில் எடையாக இல்லாமல் அளவாக. இப்போது ஒருத்தருக்கு வாத நோய் இருக்கிறது, வாதம் அதிகமாக இருக்கிறது, அதை கட்டுப்படுத்த வேண்டும். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு 3 குவளை வில்வம், அதாவது இந்த பவுடர் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 3 குவளை அளவுக்கு வில்வம், 2 குவளை அளவுக்கு வேப்பிலை, 1 குவளை அளவுக்கு துளசி.
அந்த மூன்றையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை சாப்பிடுங்க. 1 1/2 1/4 விகிதம் வந்துடுச்சிங்களா? இதை சாப்பிடுங்க, உங்களுடைய வாத நோய்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். இப்போ பித்தம் அதிகமாக இருக்கிறது, பித்த நோயை கட்டுப்படுத்த வேண்டும். இப்போ என்ன பண்ணணும்? 3 கோப்பை வேப்பிலை, 2 கோப்பை வில்வம், 1 கோப்பை துளசி. சரியா போச்சு. அரைத்து எடுத்தது அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கப நாடி அதிகமாக இருக்கிறது, கப நோய் உடையவனாக இருக்கிறான், அதுக்கு என்ன பண்ணலாம்? 3 மடங்கு துளசி, 2 மடங்கு வேப்பிலை, 1 மடங்கு வில்வம், மூணையும் சேர்த்து அரைச்சி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வாத பித்த கபம் சார்ந்த நோய்களுக்குரிய மருந்து சொல்லிட்டேன். இதை எதை யாருக்கு எந்த பிரச்சனை அதுக்கு அதை கையாண்டுக்கிட்டா அதை சரி செய்து கொள்ளலாமே. அதனால தான் சித்தர்கள் வந்து இந்த ஒவ்வொரு இறைவனோடு ஒரு ஒரு மூலிகையை இணைத்தார்கள். இதுக்கு பேர் ஸ்தல விருட்சம்னு பேர். அந்தந்த கோவிலே அந்தந்த ஆண்டவனுக்குரிய மூலிகை அப்படின்னு சொல்லி இவைகளை பயன்படுத்துவதனால வாதபித்த கபத்தை சீர் செய்து கொள்ள முடியும்.
ஸோ ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம். வாத பித்த கபம் அப்படின்னா என்ன, அதை எப்படி கையாளணும், முதல்ல வந்து அது என்னன்றது ஒரு அறிவு மக்களுக்கு வந்து தேவை அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. அண்ட் குறிப்பா இதை நம்ம வீட்டில இருந்தபடியே எப்படி சமநிலைப்படுத்தணும், அதற்கு என்னென்ன மூலிகை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தியும் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்மா.